Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு அன்னாச்சி பழ ரசம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தர முடியும்?
ரசம் செய்கிறதுக்கு நான் 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் மல்லி, ஒரு அளவு பூண்டு, கொஞ்சம் 1 ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
இதை வச்சு சமையல் பண்ண போறேன். ஜூஸா ஒரு அளவு இல்லாம மண்டையை உடச்சு போய் தொந்தரவு பண்ணாத.
நம்ம இதெல்லாம் ஒன்றா நல்லா போட்டு திரிச்சிக்கலாம்.
கீழே வைக்கணுமா? அதுல வச்சா நல்லா இல்லையோ?
அது கூட நம்ம மல்லி இலை, தக்காளி ஒரு பவுலில் நான் அன்னாச்சி பழம் எடுத்து வச்சுருக்கேன்.
இதே நீங்க முன்னாடி வைக்கணும்.
இதை ஒரு அன்னாச்சி பழம் நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ பேரோ அவ்வளோ பேருக்கு தக்கன அன்னாச்சி பழம் எடுத்துக்கோங்க. நான் 4 பேர்த்துக்கு கால் பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் 8 பேர்னா ஒரு அரை பழம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கடாயில் ஆயில் ஊற்றி நம்ம வத்தல், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க. தக்காளி அப்புறம் மசாலா போட்டு நம்ம மசாலாவையும் ஆட் பண்ணி சிம்லேயே வச்சு வருங்க. ஏன்னா கொஞ்சம் கருவிடக்கூடாதுல்ல, அதனால் நீங்கள் சிம்லேயே போட்டு அதை நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம அன்னாச்சி பழம் ஆட் பண்ணுறதாண்டியும் அது வந்து சிம்லேயே இருக்கட்டும். ஏன்னா மசாலா வந்து கருகிட்டுனா வந்து ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருக்காது. அதனால் சிம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம நல்ல மசாலா ரெடி ஆகிட்டு நம்ம இப்போ மல்லி இலையை போட்டுக்கலாம். மல்லி இலையை லாஸ்ட்டில் போடுறத விட இந்த மாதிரி சமயத்தில் போடுங்க, கொஞ்சம் மணமாக இருக்கும். நீங்கள் சாதாரண ரசம் செய்யலையுமே இந்த இப்போ இப்படியே மல்லி இலையை போட்டு ஆட் பண்ணுங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு பவுலில் நான் அன்னாச்சி பழம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த அன்னாச்சி பழத்தை நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதை லைட்டாக ஒரு வாட்டர் ஊற்றி அலசி ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்லேயே வச்சு லைட்டாக அதை கிண்டி கொடுங்க. நல்லா அது கொஞ்சம் லைட்டாக வேகட்டும். நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் டேஸ்டியான ஃபுட்டு. நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். நல்ல அந்த அன்னாச்சி பழம் ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் இதாகினோடனே நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் உங்களுக்கு தேவைக்கு தக்கன நான் அந்த இதில் 2 போனி வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து 4 பேருக்கு செய்கிறேன், எனக்கு இந்த அளவு போதும். நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ அளவோ அதுக்கு தக்கன மசாலாவும் கூட்டிக்கோங்க, அன்னாச்சி பழத்தையும் கூட்டிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பிஞ்சளவு மஞ்சள், பிஞ்சளவு தான் மஞ்சள் போடணும். ஒரு அரை டீஸ்பூன் நம்ம வந்து காயத்தூள் போடணும். காயத்தூள் போட்டுட்டு நம்ம ரசம் வந்து நல்ல முறை கூட்டிகிட்டு வரையில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நல்லா சூப்பராக இதெல்லாம் போட்டு கலந்துவிட்டு நல்லா முறை கூட்டிகிட்டு வர பாருங்கள். இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியான ரசம். உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.